கார் வெடிப்பு வழக்கு விசாரணையின் அடிப்படையில் kovai அல்அமீன் காலனி பகுதியில் உள்ள ரகுமான் வீட்டில் என்.ஐ.ஏ அதிகாரிகள் சோதனை. கோவையில் கோட்டையீஸ்வரன் கோவில் அருகே ஜமேஷா முபீன் ஓட்டி வந்த கார் அதிகாலை 4:30 மணிக்கு வெடித்தது. இது தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணையில் இது சதி செயல் அரங்கேற்ற திட்டமிடப்பட்ட கார் வெடிப்பு சம்பவம் என்பது விசாரணையில் தெரியவந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கு தேசிய முகமை அதிகாரிகள் விசாரணைக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கில் விசாரணையின் போது தமிழ்நாடு காவல்துறையால் சிலர் கைது செய்யப்பட்டிருந்தனர். அதன் பின்னர் தேசிய முகமை அதிகாரிகள் நடத்திய விசாரணை அடிப்படையிலும் சிலர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இதுவரை இந்த வழக்கில் மொத்தம் 10க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த வழக்கின் விசாரணையை தொடர்ந்து நடத்தி வரும் என்.ஐ.ஏ அதிகாரிகள் அவ்வப்போது சோதனைகளில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் இன்று kovai அல்அமீன் காலனி பகுதியைச் சேர்ந்த ரகுமான் என்பவர் வீட்டில் சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். ரகுமான் ஏசி மெக்கானிக்காக வேலை செய்து வருகிறார். இவரது வீட்டில் என்.ஐ.ஏ அதிகாரிகள் காலை முதல் சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். ரகுமான் வீடு மட்டுமின்றி kovai மாவட்டம் முழுவதும் 12 இடங்களில் அதிகாலை முதல் அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர்.